கிரிக்கெட்ல யாரு எப்போ எப்படி அடிப்பாங்க அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. ஆள பார்த்தா பச்சை குழந்தை மாதிரி இருக்கிறான், ஆனா அடி ஒன்னு இடி மாதிரி விழுந்துச்சு. ஆஸ்திரேலியா சவுத் ஆப்பிரிக்கா அணிகள் மோதும் T20 போட்டியில் டேவால்ட் பிரவஸ் 56 பந்துகளில் 125 அடித்து கடைசி வரை ஆட்டம் இழக்காமல் இருந்தார். ஜூனியர் ABD என்று சொன்னார்கள். அதை அவர் நிரூபித்து இருக்கிறார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் திடீரென்று சேர்க்கப்பட்ட இவர் CSK அணியில் இருந்த போது அதிரடி காட்டி அனைவரையும் அசத்தினார். ஆனால் நாட்டுக்காக அவர் விளையாடும் போட்டியில் சில போட்டியில் சொதப்பி இருந்தாலும் ஆஸ்திரேலிய அணியின் பந்து வீச்சை அடித்து நொறுக்குவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. டேவால்ட் பிரவஸ் தான் யார் என்பதை நிரூபித்து இருக்கிறார். அடின அடி அப்படி ஒரு அடி, ருத்ர தாண்டவம் என்று சொல்லலாம். போன வீடியோல டிம் டேவிட் பத்தி பேசி இருந்தோம். டிம் டேவிட்டுக்கு குறைஞ்ச ஆள் நான் இல்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் ஒரு போட்டித்தான் அது. ஆனால் சமீப காலத்தில் ஆஸ்திரேலிய தொடக்க வீரர்கள் சொதப்பி வரும் நிலையில் நடுவரிசையில் டிம் டேவிட் அசத்தி வருகிறார். இந்த போட்டியில் டிம் டேவிட் 24 பந்துகளில் 50 ரன்களுக்கு ஆட்டம் இழந்தார். எந்த ஒரு கிரிக்கெட் அணியாக இருந்தாலும் நடுவரிசை வீரர்கள் சரியாக இருக்க வேண்டும். அப்படி அமையவில்லை என்றால் அந்த அணி மோசமான தோல்விகளையே சந்திக்கும். எப்படி நம்ம ஜூனியர் ABD.